ஏலம் விட்டா ஊழல், குப்பையில ஊழல், எந்த பணிகளும் ஒழுங்காக நடைபெறுவதில்லை. அதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஏதோ ஆறுமுகசாமி அப்புறம் அவங்க முதல்வரே அப்படித்தான் நடக்கிறாரு, இங்க எப்படி நடக்கும் சிந்திச்சு பாருங்க. அதனால அதை விட இது மோசமா தான் இருக்கும். இதுதான் இன்னைக்குடைய நிலைமை. இவங்க செஞ்சிருக்கிற ஒரே பணி 4 லட்சம் ரூபாய் நாம் திருப்பி அடிக்கின்ற கொடுக்கின்ற அடிதான் இவங்களை திருத்துவதற்கு ஒரு வழியாக இருக்கும். பின்ன நம்ம என்ன பண்ணாலும் இவங்க எதுவும் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன கேட்டாலும்.
மேற்கு புறவழி சாலையை பத்தி அண்ணன் சொன்னா, கிழக்கு புறவழி சாலையை சொன்னா, நம்ம ஆட்சி இருந்திருந்தால் இந்த காரமடையிலே போக்குவரத்து நெரிசலே இருந்திருக்காது, மேட்டுப்பாளையத்திலே நெரிசல் இருந்திருக்காது. எல்லாவற்றையும் செய்திருப்போம். எல்லாவற்றையும் செய்திருக்கிற அரசு அண்ணா திமுக அரசு. 31 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி அண்ணா திமுக. இந்த 36 ஆண்டத்திலே காலத்தில தான் இந்த பகுதி வளம் பெற்றிருக்கிறது. அது ராஜகோபுரமானாலும் சரி, ஆன்மீகத்துறையானாலும் சரி, ஆதி திராவிட மக்களுக்கு கட்டப்பட்ட வீடுகளானாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய சகோதரர் மங்களக்கரை புதூர் போன்ற பகுதியிலே நம்முடைய ஆட்சி காலத்திலே குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 168 பேர் என்று நினைக்கிறேன். அவர்களுக்கு உண்டான பணத்தை கூட இந்த ஆட்சியாளர்கள் கொடுக்கவில்லை. இந்த பணத்தை கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய எண்ணம் இன்றைக்கு இருக்கிற நகராட்சி நிர்வாகத்துக்கு இல்லை, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு இல்லை, அமைச்சர் பெருமக்களுக்கு இல்லை.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காரமடை நகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம், சீர்கேட்டை கண்டிக்கிறோம், நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம், நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். கொள்ளையடிக்காதே ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காரமடை நகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம், சீர்கேட்டை கண்டிக்கிறோம், நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம், நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே. வாரச்சந்தையின் வருமானத்தை, வாரச்சந்தை வருமானத்தை கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். எந்த வேலையும் செய்யாத எந்த வேலையும் செய்யாத கையலூர் சாலையை செப்பனிடு, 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 செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு. காரமடை வாழ் மக்களுக்கு எரிக்கும். இறந்த பிறகு உடலை எரிக்கும். இறந்த உடலை உள்ளே எரிக்கும். மின்மயான பணியில் மின்மயான பணியை லஞ்சம் வாங்காதே, லஞ்சம்.